ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த இறை அருட்பகுதி KANDHAR ALANKARAM 93இல் பாடல் 92 தொண்டர் கண்டு என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan.
தொண்டர் கண்டு அண்டி முண்டு உண்டிருக்கும் சுத்த ஞானமெனும் தண்டயம் குண்டரியும் தருவாய். சண்ட தண்ட வெஞ்சூர் மண்டலம் கொண்டு பண்டு அண்டர் அண்டம் கொண்டு மண்டி மிண்டக் கண்டு உருண்டு அண்டர் விண்டு ஓடாமல் வேல் தொட்ட காவலனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 92 தொண்டர் கண்டு என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. தேவரின் தொண்டர்கள் தாம் ஞானக்கண்ணால் பார்த்து முகந்து பருகி இன்புற்று இருக்கின்ற தேனையொத்த மொய்க்கின்ற தரவல்லதாகிய தண்டை அணிந்த அழகிய தாமரை மலர் போன்ற தேவரின் திருவடிகளை அடியேனுக்கும் தந்தருள்வீர்களாக. வேகத்தை உடையவனாகவும் தண்டாயுதத்தை கொண்டவனுமாகிய வைப்பசூரன் முற்காலத்தில் மண்ணுலகையும் தேவர் உலகையும் கைப்பற்றி நெருங்கியதை பார்த்த தேவர்கள் அச்சத்தினால் கீழே விழுந்து உருண்டு தம் உலகை விட்டு ஓடாதபடி வேலாயுதத்தை விடுத்து அருளிய ரட்சிக்க மூர்த்தியே என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில். Now the lyrics of song number 92 in English with the voice of L. Vasanthakumar MA.
தொண்டர் கண்டு அண்டி முண்டு உண்டிருக்கும் சுத்த ஞானமெனும் தண்டயம் குண்டரியும் தருவாய். சண்ட தண்ட வெஞ்சூர் மண்டலம் கொண்டு பண்டு அண்டர் அண்டம் கொண்டு மண்டி மிண்டக் கண்டு உருண்டு அண்டர் விண்டு ஓடாமல் வேல் தொட்ட காவலனே.
மீண்டும் அடுத்த பகுதி 94இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.